தேர்தல் வரும்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டி வரிச்சுமையை குறைக்கிறார், கேஸ் விலையை குறைக்கிறார்கள். இதுதான் தேர்தல் அரசியல். திமுக கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் தமிழகத்திற்காக என்ன பேசியுள்ளார்கள்? தமிழ்நாட்டில் தெருவுக்கு இரண்டு மதுக்கடைகளை திறந்து வைத்துவிட்டு நல்லாட்சி வழங்குவதாக கூறுகின்றனர். கஞ்சா விற்பனையும் அதிகரித்துவிட்டது. பணத்தை வாங்கிக் கொண்டு வாக்களிப்பது பெரிய குற்றம் என்றும், தமிழகத்திற்கு வரும் பிரதமர் மோடி தனது பத்து ஆண்டு கால ஆட்சியில் என்ன செய்தோம் என்பதை பற்றி பேசாமல் ரோட் ஷோ நடத்திவிட்டு சென்று விடுகிறார் என்றும் சீமான் பேசியுள்ளார். தமிழகம், காரைக்கால் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல இருநூற்று தொன்னூற்று ஒன்பது பிரிவு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். அதிமுகவை வீழ்த்த நினைப்பவர்கள்தான் வீழ்ந்து போவார்கள் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மேலும் பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடைபெறக்கூடிய தேர்தல் இது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். ஆவின் பால் பாக்கெட்டுகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரமலான் பண்டிகைக்கான வாழ்த்துச் செய்தி இடம்பெற்ற நிலையில் tamil புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி இடம்பெறவில்லை எனவும் ஆவின் நிறுவனம் பாகுபாடுடன் செயல்படுவதாகவும் சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். தேர்தல் நேரத்தில் இந்த கருத்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்திய நிலையில் ஆவின் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் பல்வேறு விதமான பண்டிகைகளின் போது தனது வாடிக்கையாளர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் பால் பாக்கெட்டுகளில் அப்பண்டிகைகளுக்கான வாழ்த்துச் செய்திகளை அச்சிட்டு விநியோகித்து வருகிறது. இந்த நடைமுறை பல ஆண்டுகளாக தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. அவ்வாறு ஆவின் நிறுவன பால் பாக்கெட்டுகளில் அச்சிடப்படும் வாழ்த்துச் செய்தி குறிக்கும் விழாக்கள் அனைத்தும் பல ஆண்டுகளாகவே நடைமுறையில் உள்ளவை. அந்த வகையில் tamil புத்தாண்டுக்கான வாழ்த்துச் செய்தி இதுவரை ஆவின் பால் பாக்கெட்டுகளில் அச்சிடப்பட்டதில்லை. எனவே இந்த ஆண்டும் அச்சிடப்படவில்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் தேர்தல் விளம்பரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து அக்கட்சி விளக்கம் மட்டுமே கேட்க முடியும், ரத்து செய்ய வழக்கு தொடர முடியாது என்று தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் ஏப்ரல் பதினேழாம் தேதி பதிலளிக்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நெல்லை ரயிலில் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட மூன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் வருமான வரித்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனிடம் தேர்தலுக்கு பிறகு விசாரணை நடத்த தாம்பரம் மாநகர காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
சென்னை எழும்பூரிலிருந்து கடந்த ஆறாம் தேதி புறப்பட்ட நெல்லை ரயில் தாம்பரம் வந்தபோது பறக்கும் படையினர் சோதனை நடத்தி நயினார் நாகேந்திரனின் ஆதரவாளர்கள் மூன்று பேர் ஆவணமின்றி கொண்டு சென்ற மூன்று கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து ஐநூறு ரூபாயை பறிமுதல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திற்கு எத்தனை முறை வந்தாலும் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறாது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள எதையும் நிறைவேற்ற மாட்டார்கள். அவர்களின் தேர்தல் அறிக்கை மக்களிடம் எடுபடாது. தமிழகத்திற்கு பிரதமர் மோடி ஒன்பது முறை வந்துள்ளார். இன்னும் எத்தனை முறை வந்தாலும் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறாது. தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு, கொரோனா பாதிப்பு ஏற்பட்ட போது நேரில் வராத மோடி எப்படியாவது இந்த தேர்தலில் ஓரிரு தொகுதியிலாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து வந்து செல்கிறார் என்றும் வைகோ விமர்சித்துள்ளார். அத்துடன் இண்டி கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெல்லும் என்றும் பாஜக மாநில தலைவர் annamalai தொடர்ந்து தேர்தல் விதிமீறல்களில் ஈடுபட்டு வருகிறார் என்றும் அவர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வைகோ கூறியுள்ளார். கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகுவின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அவரது வீட்டில் இருந்த அனைத்து அறைகள், வீட்டின் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அலுவலகம், கார் என அனைத்து இடங்களிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்காக மீனா லோகுவின் வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. சுமார் மூன்று மணி நேரம் சோதனை நடத்தப்பட்ட நிலையில் அவரது வீட்டிலிருந்து பணமோ அல்லது ஆவணங்களோ கைப்பற்றப்படவில்லை என்று வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைத்து தரப்பினருடனும் பேச்சு நடத்தி மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட பாஜக தலைமையிலான மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் ராஜீவ் சந்திரசேகருக்கு எதிராக அத்தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் சசி தரூர் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் தெரிவித்த கருத்துக்கள் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் உறுதிப்படுத்தப்படாத குற்றச்சாட்டுகளை தெரிவிக்க வேண்டாம் என சசி தரூரை தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது. டெல்லி கலால் கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை உறுதி செய்த டெல்லி உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் தாக்கலான மேல்முறையீட்டு மனு மீது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது.